Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் அவல் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த Snacks செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாங்க. கெட்டி அவல், லேஸ் அவல், சிகப்பு அவல், எந்த அவல் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி துளிச்சு விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து 10 நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். இப்போ நான் வந்து 2 உருளைக்கிழங்கு சின்ன சைஸாக தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து காய் துருவுறதில் நல்லா துருவி எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து அதே மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை, ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் சாட் மசாலா இருந்துச்சுனாலும் சாட் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவைப்படாது. நான் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கலந்து எடுத்துட்டேன். ரொம்ப உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு துளிச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும் பிசைஞ்சு எடுக்கும்போது. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக தட்டி சேர்த்துக்கோங்க. வீட்டில் Snacks இல்லாத டைமில் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வரும். ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.